ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நேற்று வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோ வந்துட்டு சவுண்டு இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. கிளியராக இல்லை, ஒரு மாதிரி சவுண்டாக ச கரகரன்னு சவுண்டு கேட்குதுன்னீங்க. நிஜமாலுமே எனக்கு தெரியலை. அது நான் வந்துட்டு எடிட் பண்ணும்போது வந்து நான் ப்ளூடூத் போட்டிருந்தேன், அதனால எனக்கு வந்துட்டு தெரியலை. சவுண்டாக இருந்துச்சு ஆனால் ப்ளூடூத்துக்கு. ஆனால் அதுக்கப்புறம் தான் கமெண்ட் பார்த்துட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு வீடியோ நான் பார்க்க பார்த்தேன். அது வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு கிளியராகவே இல்லை, கேட்கவே இல்லை. ரெண்டு வீடியோவுமே இப்படியே போயிடுச்சு. இருந்தாலும் நான் அப்லோடு பண்ணிட்டேன். ப்ளூடூத் போட்டு கேட்டால் நான் நல்லா இருக்குது. உண்மையில நான் சாரி சொல்லிக்கிறேன், நான் நிஜமாலுமே கவனிக்கலை. ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது, தெரியலை. ரெண்டு நாளாகவே இப்படி தான் இருக்குது, எனக்கே தெரியலை உண்மையில். ஃபோன் புது ஃபோன் வாங்கிட்டேன்னா வந்துட்டு நான் வந்துட்டு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு தாங்க போகுது, ரொம்ப பழசாக போச்சு. சரி, அவ்வளோதான் இன்றைக்கி சொல்ல தான் நான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறேன். சரி, ஓகே, பாய்.